கல்யாணம் முடிஞ்சு நாலு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறதுனால ட்ரிப்பு போட்டு வீட்டை விட்டு வெளியே கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட்டாக நாங்கள் வந்த இடம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்க ஷூக்கு தான் வந்திருந்தோம். இந்த ஷூக்கில் பார்த்தீங்க அப்படின்னா நடந்து போய் உள்ளே என்ஜாய் பண்ணி எல்லா பக்கமும் சுற்றி பார்க்கலான்னு மட்டும் நினச்சிடாதீங்க. ஏன்னா அது வந்து நடக்காத காரியம். ஏன் அப்படின்னா நாங்கள் நடந்து போயிட்டு கால் வலியோடு தான் வந்துட்டு வெளியே வந்திருந்தோம். உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து பிகி பை வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு பைசா வந்துட்டு நீங்கள் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வண்டியில் வந்துட்டு உங்களை கூட்டிகிட்டு போய் என்னென்ன இருக்கோ எல்லா அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸ் எல்லா பக்கமே வந்துட்டு உங்களை சுற்றி காமிப்பாங்க. நடந்து போனீங்க அப்படின்னா ஒரே நாளில் வந்துட்டு உங்களால் எல்லா பக்கமும் சுற்றி பார்க்க முடியாது. அதனால தான் சொல்கிறேன். ரொம்ப தூரமாக வந்து ட்ரிப் எங்கேயும் போட முடியல அப்படின்னா இந்த ஒரு ஷூக்கு வந்துட்டு நீங்கள் வந்து டைம் ஒன் டே ஃபுல்லாக அழகாக ஸ்பெண்ட் பண்ணலாம். டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு தரமான இடம் இதுதான். இங்கே வந்து ஷூக்கு மட்டும் இல்லை, மியூசியம், லைப்ரரி, கார்டன் சொல்லிட்டு எல்லா இடமும் இங்கே இருக்குது. நீங்கள் திருவனந்தபுரம் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு இந்த ஷூக்கு வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்கள். நாங்களுமே இங்கே வந்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இதோட ஃபுல் வீடியோ ஆரோ மார்க்கெட்டை கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள்.